Tamil மண்ணுக்கும் தமிழ் மக்களுக்கும் வணக்கம் நண்பர்களே. மாதப்பிறப்பு அப்படிங்கிறது எல்லோருக்குமே உற்சாகமான ஒரு நாளாக பார்க்கப்படுது. குடும்பத்துல குதூகலம் நிலவும். திட்டமிட்ட குடும்பத்தை நடத்த பட்ஜெட் போடுவதற்கும் நாம தேர்ந்தெடுக்கக்கூடிய நாள் இந்த மாதப்பிறப்பு. இப்படிப்பட்ட மாதப்பிறப்புல இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு நிதி நிலைமை எப்படி இருக்கும், ஆரோக்கியம் எப்படி அமையும், உங்களோட பயணங்கள் என்ன மாதிரியான ஆதாயத்தை தரும் அப்படிங்கிற முழுமையான தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவுல நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த மாதத்தின் கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய சாதகமான பயன்கள் என்ன, பாதகமான பயன்கள் என்ன, என்ன செஞ்சா பாதகமான பயனிலிருந்து நீங்க விடுபட்டு வெளிவர முடியும், சாதகமான வாய்ப்புகளை நீங்க பெற என்ன செய்யணும், இது பத்தின முழுமையான தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவை நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பொதுவாகவே ஒரு கேள்விக்கான பதிலை நாம முன்கூட்டியே தெரிஞ்சு வச்சுக்கிறது அந்த கேள்வி கேட்கும் பொழுது ஈஸியா இருக்கும். அந்த வகையில் இந்த மாதத்துல நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நம்ம மாத தொடக்கத்திலேயே தெரிஞ்சு வச்சுக்கிறதன் மூலம் சாதகமாக நடந்தால் ரொம்பவும் சந்தோஷம், பாதகமாக நடக்கக்கூடிய விஷயத்துல நம்மளால முன்னெச்சரிக்கையாக இருக்க முடியும் இல்லையா? இது பற்றி தான் நாம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த மாதம் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த மாதமாக அமைய நாங்கள் வாழ்த்துக்களையும் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம். மிதுனம் ராசி அப்படின்னு சொன்னாலே புதன் பகவான ராசி அதிபதியாக கொண்டது. இந்த ராசியில புனர்பூசம், மிருகசிரிடம், திருவாதிரை அப்படின்னு 3 நட்சத்திரங்கள் இருக்கு. இந்த 3 நட்சத்திரக்காரங்களுமே புதன்கிழமையில நாராயணன் வழிபாடு செய்யறது உங்களோட வாழ்க்கையில பலவிதமான முன்னேற்றத்தை கொடுக்கும். உங்களுக்கு நாராயணன் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல ஓம் நமோ நாராயணா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. ஏன்னா நீங்க நினைக்கிற எல்லா நல்ல விஷயங்களும் சரி, நீங்க நினைக்கிற எல்லா நல்ல பிரார்த்தனைகளும் சரி, கொடுக்கக்கூடிய வல்லமை மிதுன ராசி அன்பர்களுக்கு யார் தருவா அப்படின்னு பார்த்தா நாராயணன் தான். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு புதன் அதிபதியா இருக்கிறதுனால நாராயணன் உங்களுக்கு அனைத்து நல்ல விதமான நல்ல மாற்றத்தையுமே கொடுக்க உதவியா இருப்பார். அதனாலதான் நாராயணன் அருளால் உங்களுக்கு எல்லா நன்மைகளும் கிடைக்கப்பெற்று நலமுடன் வாழ வாழ்த்துக்களையும் உங்களுக்காக இறைவனிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். மிதுனம் ராசி அப்படின்னு சொன்னாலே இது ஒரு இரட்டையர் ராசி. மிதுன ராசியில் பிறந்தவங்களோட குணநலங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, இயல்பிலேயே இவங்க எல்லா விஷயத்திலையுமே எப்பொழுதுமே ரொம்பவும் திறம்பட யோசித்து செயலாற்றக்கூடியவங்களா இருப்பாங்க. இந்த ராசியில பிறந்தவங்க எப்பொழுதுமே ஏதாவது ஒரு விஷயத்த சிந்தனை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த சிந்தனைகளை செயல்படுத்தணும் அப்படிங்கிறதுலையுமே கவனமா இருப்பாங்க. ஆழ்ந்த சிந்தனையுடையவங்க அப்படிங்கிறதுனால இவங்க அறிவு கூர்மை கொண்டவங்களா இருப்பாங்க. சூழ்நிலைக்கு தகுந்தது போல தங்களுடைய குணத்தையுமே இயல்பா மாத்திப்பாங்க. இவங்க கூட நெருங்கி பழகுறவங்களுக்கு மட்டும்தான் இவங்களை பத்தி முழுசா புரிஞ்சு கொள்ள முடியும். அதே சமயத்துல இடத்திற்கு சூழ்நிலைக்கு தகுந்ததை போல அவங்கள எளிதில் மாற்றக்கூடியவங்களாகவும் இவங்க இருப்பாங்க. இவங்க கிட்ட இருக்கக்கூடிய சிறப்பான குணம் ஒன்று இருக்கு. அது என்னன்னு கேட்குறீங்களா? யாருக்குமே அடிபணியாத தன்மை இவங்க கிட்ட இருக்கும். எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலுமே அந்த பிரச்சனையை துல்லியமா செயல்பட்டு அந்த பிரச்சனைக்கு நீதி வழங்கக்கூடியவங்களா இருப்பாங்க.
குறிப்பா இந்த ராசிக்காரங்களை ஒரு விஷயத்துல சொல்லணும் அப்படின்னு பார்த்தா, பம்பரம் போல சுழன்று சுழன்று வேலை செய்யக்கூடிய நபர்கள் நீங்க. உங்களுக்கு எப்பொழுதுமே சோம்பேறித்தனமா இருக்கிறது பிடிக்கவே பிடிக்காது. ஆனா உங்களையுமே ஒரு சில சமயத்துல சோம்பேறித்தனமா பார்க்க முடியும். அது எப்போ அப்படின்னு பார்த்தா, ஒரு சில சனி பயிற்சி வரும் பொழுது நீங்க கொஞ்சம் சோம்பலா எந்த ஒரு வேலையை செய்யறதுக்குமே கொஞ்சம் அசௌகரியமா இருப்பீங்க. மற்றபடி எல்லா சமயத்திலுமே நீங்க ரொம்பவுமே திறமையா செயலாற்றக்கூடியவங்க தான். மிதுன ராசியில பிறந்தவங்க எப்பொழுதுமே யாருடைய தயவுமே இல்லாம தனிமையா வாழணும் அப்படின்னு நினைப்பீங்க. குறிப்பா யாருக்கிட்டையும் உதவி அப்படின்னு போய் கேட்டுலாம் நிற்க மாட்டீங்க. அது உங்களுக்கு பிடிக்கவும் பிடிக்காது. அவங்க நம்ம ஏதாவது கேவலமா நினைச்சிருவாங்களோங்கிற ஒரு வருத்தம் உங்களோட மனதில் இருக்கும். ஆனா உங்ககிட்ட யாராச்சும் உதவி அப்படின்னு சொல்லி கேட்டு வந்து நின்னாங்கன்னா எந்த வேலையா இருந்தாலும் சரி, அதை அப்படியே விட்டுட்டு அவங்களுக்கு உதவி செஞ்சுட்டு தான் அந்த வேலையே செய்யக்கூடிய நபர்களா நீங்க, அதாவது இந்த மிதுனம் ராசியை சேர்ந்த நீங்க இருப்பீங்க. உங்களுக்கு நிறைய ஞாபக சக்தியும் இருக்கும். யாராச்சும் எப்பயாச்சும் ஏதோ ஒரு விஷயத்த சொல்லிட்டு ரொம்ப நாள் கழிச்சு அதை கேட்டால் கூட அப்படியே சரியா சொல்லக்கூடியவங்களா இருப்பீங்க. அதே போல் எல்லா விஷயத்துலையுமே நிதானம் உங்ககிட்ட இருக்கும். எப்பொழுதுமே விழிப்புணர்வோடும் கவனத்துடன் எச்சரிக்கையுடன் செயல்படக்கூடியவங்க தான் நீங்கள். இவ்வளவு திறமையாக செயல்படக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய பயன்கள் என்ன அப்படிங்கிறத வாங்க நாம தொடர்ந்து பார்க்கலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு உற்சாகமும் மகிழ்ச்சியும் நிறைந்த ஒரு மாதமா இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய நெருங்கிய நண்பர்கள் அல்லது குடும்ப உறுப்பினர்களுடன் நேரத்தை செலவிட வாய்ப்புகள் கிடைக்கும். இது உங்கள் உணர்வுகளை பகிர்ந்து கொள்ள சரியான நேரம். எனவே வெளிப்படையா பேசுங்க. வியாபாரத்தில் உங்கள் படைப்பாற்றல் பிரகாசமா இருக்கும். புதிய யோசனைகளை கொண்டு வர வேண்டிய நேரம் இது. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமா இருங்க. யோகம் அல்லது தியானம் செய்யறது நன்மையை கொடுக்கும். இது உங்கள் மனநிலையை சமநிலையில் வைத்திருக்க பேருதவியா அமையும். மிதுன ராசியில் உள்ள உங்களுக்கு திருமண மற்றும் காதல் உறவுகள் எப்படி அமையும் அப்படின்னு பார்த்தா, இந்த ராசியில இருக்கிறவங்களுக்கு அழுத்தம் கொடுக்கவோ அல்லது புதிய முயற்சிகளை கையாளும் பொழுதோ கூட இருக்கிறவங்களோட ஒத்துழைப்பு அப்படிங்கிறது ஊக்குவிக்கும் விதமாக இருக்காது. இந்த மாதிரி நெகட்டிவாக பேசிக்கிட்டு உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்கள நீங்கள் இந்த மாதம் விலக்கி வைக்கிறது ரொம்பவும் நல்லது. அது குடும்ப உறவாக இருந்தாலும் சரி, நெருங்கிய உறவுகளாக இருந்தாலும் சரி. உங்கள் திருமண வாழ்க்கை இந்த மாதம் மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும். வயதான உறவினர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் இவங்க கூட இருக்கக்கூடிய உறவு திருப்தி தரும் வகையில் இருக்கும். குழந்தைகள் உங்களை கொஞ்சம் தொந்தரவு செய்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அந்த சமயத்துலலாம் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. அதே போல் அண்டை வீட்டாருடன் அவங்க கூட உறவுகள் எல்லாமே நன்றாக இருக்கும். இது வரைக்கும் ஏதாவது சண்டை சச்சரவுகள் இருந்தால் கூட அதெல்லாமே மறந்து இப்போ நீங்கள் கொஞ்சம் நல்ல விதமாக பழகுவீங்க.
நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசி அன்பர்கள் தங்கள் நிதி நிலைமையில் பெரும் முன்னேற்றத்தை காண முடியும். இது உங்கள் குடும்பத்தினருடன் நண்பர்களுக்குமே நல்லா தெரியும். அவங்க உங்களுக்காக மகிழ்ச்சி அடையக்கூடிய பல வாய்ப்புகளை செய்வாங்க. அவங்களோட ஆதரவு உங்கள் நிதி இலக்குகளை அடைய பேருதவியாக அமையும். பாதுகாப்பான எதிர்காலத்திற்காக நீங்க புத்திசாலித்தனமான நிதி முடிவுகளை இந்த மாதம் எடுப்பது வருங்காலத்தில் பல முன்னேற்றத்தை கொடுக்க உதவியாக அமையும். ஞாபகம் வச்சுக்கோங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசியில் உள்ளவங்களுக்கு உத்தியோக வாய்ப்புகள் நல்ல நல்ல வாய்ப்பாக கிடைக்கும் யோகம் இருக்கு. உங்கள் முதலாளிகள் நல்ல வழிகாட்டுதலை உங்களுக்கு கொடுப்பாங்க. சம்பள உயர்வுகள் நியாயமானதாகவும் பயனளிப்பதாகவும் இருக்கும். தற்பொழுது வேலை செய்யும் இடங்களையுமே அதிக வாய்ப்புகள் கிடைக்கும். ஊடகம் மற்றும் திரைப்படத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இது ஒரு நல்ல நேரமாக அமைஞ்சிருக்கு. சட்ட வல்லுநர்கள் பொறுமையா இருக்கணும். சில பின்னடைவுகளும் அவ்வப்போது வரலாம். ஆனா வெற்றி உங்களுக்கு தான். மருத்துவர்கள் மற்றும் பிற மருத்துவமனை ஊழியர்கள் உங்களோட செயல்கள் இப்போ சிறப்பாக செயல்படக்கூடிய யோகம் இருக்கு. இதனால பல பயன்களையும் நீங்க பெற முடியும். ஐடி நிபுணர்கள் சிலித்து தங்கள் பணிகளுக்கு வெகுமதியை பெற முடியும். ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிபுணர்கள் சில புதுமையான யோசனையுமே பெறுவீங்க. உற்பத்தி துறையில் உள்ள தொழிலாளர்களுக்கு வாய்ப்புகள் ஏராளமாக வரும். உங்கள் கடின உழைப்பிற்கு வெகுமதி பெறக்கூடிய யோகம் இருக்கு. புதிய தொழில் தொடங்க விரும்பும் மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் மிகவும் சாதகமான வாய்ப்புகள். உங்களுடைய கூட்டாளிகள் உங்களுக்கு பக்கபலமா இருப்பாங்க. உங்களோட சுமைகளை குறைக்க அவங்க உதவியா இருப்பாங்க. அவங்களுடைய ஊக்கம் மற்றும் அதிக நம்பிக்கையுமே உங்களுக்கு பல முன்னேற்றத்தை கொடுக்கும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த காலம் நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்குமே நல்லபடியாக உடல் ஆரோக்கியம் இருக்கும். ஆனாலும் உங்களுக்கு உங்களோட உணவு விஷயத்துல நீங்க கவனமா செயல்படுறது நல்லது. எல்லா விதமான உணவு முறைகளை கையாளும் பொழுதும் நீங்க கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு சில செரிமான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால தான் உணவு பழக்க வழக்கத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்க சொல்றோம். முடிஞ்ச அளவுக்கு வெளியில வாங்கி சாப்பிட்ற உணவு முறைகளை தவிர்த்துடுங்க. இந்த இயற்கையான உணவுகள், பழங்கள், காய்கறிகள் இதை கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கோங்க. உடல்நிலையை சீராக வச்சுக்க இது உதவியாக இருக்கும். அதே போல் பள்ளி பயிலும் மாணவ மாணவர்களுக்கு இந்த மாதத்தின் என்ன மாதிரியான மாற்றம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, தொடக்கப்பள்ளி மற்றும் உயர்பள்ளி மாணவர்கள் இருவருமே உங்களுடைய கல்வி திறனில் இந்த மாதம் முன்னேற்றத்தை காணக்கூடிய யோகம் இருக்கு. ஏன் அப்படின்னா உங்களுடைய ஆசிரியர்கள் உங்களுக்கு சிறந்த முறையில் வழிகாட்டிய அமைய போறாங்க. இது வந்துட்டு உங்களுடைய நல்ல மதிப்பெண்களுக்கு உதவியாக அமையக்கூடிய ஒரு யோகம். பட்டப்படிப்புக்கு பிறகு வெளிநாட்டில் படிக்க விரும்பக்கூடிய மாணவர்களுக்கு இந்த மாதம் சாதகமான வாய்ப்புகள் உண்டாகும். ஆராய்ச்சி அறிஞர்கள் தங்களுடைய ஆய்வறிக்கைக்கு ஒப்புதலும் ஈஸியாக பெறக்கூடிய யோகம் அமைஞ்சிருக்கு. பெரும்பாலுமே இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகள் சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
பாதகமான வாய்ப்புகளை தவிர்க்க நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா முடிஞ்ச வரைக்கும் பொறுமையை கையாளணும். நிதி நிலைமையை மேம்படுத்த நீங்கள் கொஞ்சம் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் செயல்படணும். குடும்பத்தில் ஒரு சமூகமான சூழ்நிலையை சமாளிக்க நீங்கள் கோவப்படுறதை குறைச்சிக்கணும். வீண் வாக்குவாதம் செய்யாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உடல் ஆரோக்கியம் மேம்பட்டு இருக்க இயற்கையான உணவு முறைகளை சாப்பிட்றது நல்லது. தேவையில்லாத வெளி உணவுகளை தவிர்ப்பது ரொம்பவும் நல்லது. நிதி நிலைமையில பெரும்பாலும் உங்களுக்கு எல்லா விதத்திலையுமே ஆதரவாக பல விஷயங்கள் நடக்கும். இதுவரைக்கும் இருந்ததை விடவே சிறப்பான ஒரு யோகமான மாதமாக இந்த மாதம் மிதுன ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பல முன்னேற்றத்தை காணக்கூடிய உங்களுடைய ஒவ்வொரு முயற்சிகளுமே முன்னேற்றத்தை தரக்கூடிய வாய்ப்புகள் இனி இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். என்ன நண்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்கள் மிதுன ராசிக்காரங்களா இருந்தால் அவங்களுக்குமே ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே.